ஸ்டாலின் தான் அடுத்த முதல்வர், திமுகவோடு கைகோர்த்த premalatha, உச்சக்கட்ட பரபரப்பில் தமிழக அரசியல். அதாவது அதிமுக மீது தேமுதிக அதிருப்தியில் இருக்கும் நிலையில் திமுகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என சொல்லப்படுகிறது. மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலினை தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth நேரில் சந்தித்து பேசினார். இந்த நிலையில் ஸ்டாலினை அண்ணன் என குறிப்பிட்டுள்ள premalatha திமுக ஆட்சிக்கு ஐம்பதுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் தருவதாக கூறியிருக்கிறார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதம் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலைகளை தொடங்கிவிட்டன. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய நான்கு முனை போட்டி நிலவும் சூழலில் திமுக கூட்டணி மிகவும் வலுவாக இருக்கிறது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடர்கிறது. அதேபோல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல், ஊரக உள்ளாட்சி இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் திமுக கூட்டணியே அபார வெற்றி பெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த கூட்டணியே தொடரும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மமக, மஜக, தவக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கின்றன. மேலும் சிறு சிறு அமைப்புகள், கட்சிகள் திமுகவுக்கு ஆதரவாகவே இருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டுமென edappati palanisami திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார். இதுவரை அடுத்தடுத்து இரண்டு முறை திமுக ஆட்சி அமைந்ததில்லை. அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்களில் அதிமுக தோற்றதும் இல்லை என்ற வரலாற்றை தொடர வைக்க edappati palanisami தீவிரமாக முயற்சித்து வருகிறார். ஆனால் கூட்டணிதான் பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. மேலும் தற்போதைய சூழ்நிலையில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது. மற்றபடி கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்தே தேமுதிக, பாமக இதுவரை தங்கள் நிலைப்பாட்டை கூறவில்லை. இந்த நிலையில் மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக அதிமுக மீது தேமுதிக அதிருப்தியில் இருக்கிறது. மக்களவை சீட்டு தருவதாக உறுதியளித்து கடிதம் தரப்பட்டதாகவும் நாகரிகம் கருதி அதனை வெளியிடவில்லை என premalatha vijayakanth கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் ஜனவரி மாதம் நடக்கும் மாநாட்டுக்கு பிறகுதான் கூட்டணி தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும் என கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அதிமுக கூட்டணியை பலவீனம் அடையச் செய்ய அந்த கட்சியை தங்கள் கூட்டணிக்கு அழைப்பதுதான் பொருத்தமாக இருக்கும் என திமுக தலைமை விரும்பி வருகிறது. இந்த நிலையில்தான் மீண்டும் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து premalatha திமுகவுடன் உறுதியாக கூட்டணி சேர்வார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் ஸ்டாலின் பன்னெண்டு சீட் தேமுதிக கட்சிக்கு தருவதாகவும் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு தகவல் பரவி வருகிறது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, மீண்டும் ஸ்டாலினை சந்திக்கும் premalatha பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.